வணக்கம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்ட சீனியர்கள் திட்டமிடுறாங்களா? ஏன்னா டிசம்பரில் அதிமுகனுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்க போகுது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல சலசலப்புகள் உருவாகவும் வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக இருந்து என்னத்தை பண்ணார்? கட்சியை வழக்கில் தொண்டர்களையும் பலப்படுத்தலை, கூட்டணி அமைக்கிறதுலையும் பல சிக்கல் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இரு இருந்தாக்கா யாரும் கூட்டணி வைக்க வரமாட்டிருக்கிறாங்க. பாஜகவிலிருந்தும் பிரித்து வெளியே வந்துட்டார், சவால் விட்டார். இனிமேல் பாஜகவுடன் இன்னைக்கும் இல்லை என்னைக்கும் கூட்டணி இல்லைன்னு டி ஜெயக்குமார் மூலிமா ஒரு நிழலாக செயல்படக்கூடிய டி ஜெயக்குமார், கே பி முனிசாமி மூலியமாக பல்வேறு நேரங்களில் செய்தியாளர் சந்திப்பில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு பகிரங்கமாக அறிவிச்சிட்டார். இதனால் மேலிடம் பாஜக மேலிடம் வந்து ரொம்ப கடுமையான கோபத்தில் எடப்பாடி மீது இருக்கிறாங்க. ஒன்று, கட்சியினுடைய அதிமுக கட்சியினுடைய சின்னத்தை எடப்பாடி கிட்டேருந்து கட்சி பிடுங்கணும், அவரை வந்து தனித்து விடப்படணும். இதுதான் பாஜகவுடைய டார்கெட்டு. இந்த சூழலில் அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து அவர்களுக்கு தேவையானதை வாரி இறைத்து தன் பக்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் சீனியர்களாகிய கே பி முனிசாமி, திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் பல்வேறு சீனியர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டுறதுக்காக பல்வேறு திட்டங்கள் தீட்டுறாங்களா? கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி தான் அதிமுகனுடைய அடுத்த பொதுச் செயலாளர் வரப்போறாரா இப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு விமர்சனங்கள் அதிமுக மீது தொடர்ந்து போயிட்டு இருக்கு. உண்மைதான். ஏன்னா அதிமுகவினுடைய தலைமை பண்புல எடப்பாடி பழனிசாமி ஏற்க மறுக்கிறார்கள். என்னப்பா நான் உங்களுக்கு எவ்வளோ விஷயம் நன்மை செஞ்சிருக்கிறேன், நீங்கள் கேட்கும் போதெல்லாம் நான் வாரி வாரி இறைச்சி செலவு பண்ணியிருக்கிறேனப்பா, நீங்கள் கேட்குறதெல்லாம் நான் கொடுத்துருக்கிறேனே, நீங்கள் என் கூட இருக்கன்ற தைரியத்தில் தானேப்பா நான் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறேன், நீங்கள் இப்படி பண்ணுறீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு புலம்பக்கூடிய ஒரு சூழல். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய சின்னத்தை பிடுங்கி அவரை ஓரங்கட்டணும், தனிமைப்படுத்தணுங்கிறது தான் பாஜக திட்டமாக இருந்தாலும், நான் எல்லாத்தையும் சமாளிப்பேன், என் கூட தான் எல்லாரும் இருக்கிறாங்க, நான் தைரியமாக தான் இருக்கிறேன், என்னை எல்லாரும் ஒருமித்து கருத்தோடு தான் நான் வந்து என்னை வந்து பொதுச் செயலாளராக தே தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, நான் அவங்கள நம்புகிறேன் அப்படின்னு சீனியர்களை நம்பக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டக்கூடிய ஒரு சூழல் கூட உருவாகலாம் அப்படிங்கிறதான் புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம் என்னன்னா, சீனியர்கள் இன்னைக்கு பல்வேறு செயல்வீரர் கூட்டத்தில், ஆலோசனை கூட்டத்தில், கலாய்வு கூட்டத்தில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன்லேருந்து கே பி முனிசாமி, தங்கமணி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த கருத்துக்களை பேசுகிறாங்க. எப்பா நான் இதை சொல்லவே இல்லையே, நான் பேச சொல்லவே இல்லையே, இது ஏன் இப்படி பேசுகிறீங்க, இந்த மாதிரி பேசுனா எனக்கு பல சிக்கல்கள் வருமேப்பா, ஏன்ப்பா இப்படி பேசுறீங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு டென்ஷன் தான். காரணம் என்னன்னா, தொடர்ந்து பல்வேறு கூட்டங்களில் இந்த நபர்கள் சீனியர்கள்லாம் இப்படி பேசுறதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும். கூட்டணிக்குள்ள யாருமே வராத ஒரு சூழல் உருவாக்கிடுவீங்களேப்பா, நானே கஷ்டப்பட்டு எப்படியாவது கூட்டணியை விசிகாவை கொண்டு வரணும், விஜய் தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வரணும், தேமுதிக ஆல்ரெடி நம்ம கூட இருக்கு, இன்னும் நாம் தமிழர் கட்சி கிட்ட மூவ் பண்ணிட்டு இருக்கிறோம், எப்படியாவது ஒரு பலமான ஒரு கூட்டணி அமைக்கலான்னு பல்வேறு வியூகங்களை நான் வகுத்தா எனக்கு எதிராக நீங்கள் செயல்படுறீங்களாப்பா அப்படின்னு சீனியர்கள்கிட்ட கொந்தளித்து கோவப்படக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்ட நினைக்கிறார்களா சீனியர்கள்? வேற ஒருத்தரை, அதாவது முக்கியமான தலையை ஒருத்தரை, அதாவது கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய அதிமுகனுடைய முக்கிய நபரை அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக ஆக்குவதற்கு தான் எவ்வளோ மாஸ்டர் பிளானா அப்படிங்கிற ஒரு பேச்சும் போய்கிட்டு இருக்கிறது. பாஜகவினுடைய வியூகம் தமிழகத்தில் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணுங்கிறது. அண்ணாமலை இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகம் திரும்புகிறார். வந்த பிறகு அதிமுக ஒருங்கிணைக்கிற வேலையில ஒரு சின்ன முயற்சி பண்ணி பார்ப்பார். அந்த முயற்சி எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லிட்டா கட்சி கூட்டணி திட்டங்களே வேற மாதிரி தமிழகத்தில் வியூகங்கள் வகுக்கும். அப்படி ஒருவேளை அதிமுக இவன் இந்த பக்கம் பாஜக நாம் தமிழர் கட்சி விசி, அதாவது விசிகா வந்து பாஜக இருக்கிற இடத்துல இடத்துல வந்து விசிகா கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. தவெகவை கூட்டணிக்கு அழைப்பார்கள். கொள்கை ரீதியாக பாஜகனுடைய எதிர்த்தாலும் எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணி வைக்கிற இடத்துக்கு கொண்டு வருவதற்கு பாஜக பெரிய அளவில் முயற்சி பண்ணுவாங்க. இப்படி ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கு பாஜக முயற்சி பண்ணும். இந்த முதல் முயற்சியில அதிமுக கூட்டணி வைப்பதற்கு, அதிமுகவை பாஜக பக்கம் இழுப்பதற்கு ஒரு சின்ன முயற்சி பண்ணுவாங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அதற்கு இசைவளிக்காவிட்டால், ஒப்புக்கொள்ளாவிட்டால் எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டி விட்டு அதிமுகனுடைய சின்னத்தை பிடுங்கி வேற ஒரு பொதுச்செயலை உருவாக்கி அந்த கூட்டணி அதிமுக கூட்டணிக்குள்ள நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், தேமுதிக, ஆல்ரெடி பாமக, மற்ற அதிமுக பாஜக மற்ற கூட்டணி கட்சிகள் அங்கே இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு மெகா கூட்டணி உருவாக்குவார்கள். தமிழகத்தில் ஒரு முதலமைச்சர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் ஒத்துக்கிட்டா அவர் முதலமைச்சர், நிர்மலா சீதாராமன் துணை முதலமைச்சர், இல்லைன்னா அண்ணாமலை துணை முதலமைச்சர். இப்படி ஒரு செக்மெண்ட்ல இப்படி ஒரு அரசியல் வியூகம் பாஜக வகிக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்னன்னா, விசிக அதாவது திமுக கட்சி கூட்டணியை உடைச்சி விசிகாவை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு. இல்லை இந்த பக்கம் தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவில் கொண்டு வரணும். இந்த அறிக்கையின் மூலியமா அவங்க வந்து அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி இல்லை, இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சு, யாரும் இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள்லாம் யாருமே ஈடுபடலைங்க, இந்த ஒரு குழப்பத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகாதீங்க அப்படின்னு ஒரு அறிக்கை மூலியமா தமிழக வெற்றி கழக தலைமை வந்து சொல்லிடுச்சு. இந்த சூழல் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இடியா விழுந்தது. அட பாவி, நான் உங்களை தானப்பா நினைச்சிட்டு இருந்தேன், எப்படியாவது உங்களை கூட்டணி கொண்டு கொண்டு வரலாம், நீங்கள் கேட்குற சீட்டு எவ்வளவோ அதை கொடுத்துடலாம் அப்படின்னு முயற்சி பண்ண இந்த சூழலை எனக்கு மண்ணள்ளி போட்டுட்டீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு டென்ஷன். இந்த சூழலில் கிட்டத்தட்ட பல பேரங்கள், எண்பது சீட்டு, அறுபது சீட்டு, எழுபத்தஞ்சு சீட்டு, நூறு கோடி, இரநூறு கோடின்னு பல பேரங்கள் பேசப்பட்டது. அதற்கு விஜய் அவர்கள் படியவில்லையா, விஜய் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லையா, நான் தனித்து நின்று மெஜாரிட்டி காட்டணும்னு விஜய் ஒரு பக்கம் முயற்சி பண்றாரு. முயற்சி பண்றது தப்பு கிடையாது. அவர் கணிசமான இடங்களை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பதினஞ்சுலேருந்து பத்துலேருந்து பதினஞ்சு ஓட்டு சதவீதம் கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைக்கும். இந்த ஓட்டு சரிவு எங்க அடி பெரிய அளவில் விழும் அப்படின்னா, அதிமுகனுடைய ஓட்டு சரி மிக பலமாக பலவீனமாக சரிய வாய்ப்பு இருக்கிறது. திமுகனுடைய ஓட்டு வங்கி சரிய வாய்ப்பு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டு வங்கி சரிய வாய்ப்பு இருக்கிறது. விசிகனுடைய ஓட்டு வங்கி ஓரளவுக்கு சரிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த சரிவுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து தமிழக வெற்றி கழகம் அந்த ஓட்டு வங்கியாக பத்திலிருந்து பதினைந்து சதவீத ஓட்டு வங்கியை பெற வாய்ப்பு இருக்கிறது. ஆட்சி பிடிக்க முடியலன்னா கூட கணிசமான இடங்களில் சட்டமன்ற வேட்பாளர்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறைந்தது ஒரு ஐந்திலிருந்து ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர்களாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த கணக்குப்படி தான் எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவுடன் கூட்டணி வைக்கணும்னு பிளான் பண்ணார். ஆனால் அதற்கு இடி விழுந்தாற்போல் ஒரு அறிக்கை தமிழக வெற்றி கழகத்திலிருந்து. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. அதிமுகனுடைய சீனியர்களே எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்டி நம்ம வேற ஒரு ட்ராக் கொண்டு போகலாம்பா, நம்ம பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைத்தரலாம், அந்த சூழலில் தமிழக வெற்றி கழகத்தையும் பாஜகவுடன் கூட்டணி கொண்டு வரலாம். இந்த பிளான் போடக்கூடிய அதிமுகவுடைய சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் குடைச்சல் கொடுக்கிறார்களா, மீண்டும் குழப்பத்தை கொடுக்கிறார்களா, எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் பிபி ஏத்துறார்களா? அவரை என் என் நான் என்ன செய்தாலும் என் கட்டுப்பாட்டை இருங்க, என் கூடவே இருங்க, உங்களை நம்பி தானப்பா பொதுச் செயலாளராக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பெரிய மன குமுறலாக எடப்பாடி பழனிசாமியுடைய சூழல் தற்போது இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி இவர்களை மூன்று பேரும் அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கினா கூட ஓரளவுக்கு பலம் தான். யாருமே அதாவது தமிழக வெற்றி கழகமோ விடுதலை சிறுத்தைகளோ கூட்டணி அமையாத போனால் கூட இவர்கள் மூன்று பெரிய பிரிந்தவர்களை நீக்கியவர்களை ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி இவர்களை ஒன்றிணைத்தால் கூட அதிமுக பழையபடி ஓரளவுக்கு பலம் பெற வாய்ப்பு இருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவர்கள் மூன்று பேரை பிரித்து விட்டால் மட்டும் பத்து பத்துலேருந்து பன்னெண்டு ஓ பர்சன்ட் ஓட்டு சரிவு இருந்தால் கூட விஜய் அவர்களுடைய கூட்டணி வைத்து அந்த ஓட்டு சரிவு ஈடுகட்டி விடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இப்போ அடாதடியாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இடி, தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க. இன்னைக்கு வாய்ப்பு இல்லை, நாளைக்கு வாய்ப்பு இருக்குல்ல, நாளானைக்கு வாய்ப்பு இருக்குல்ல, இன்னும் நாட்கள் இருக்குதுல்ல, இன்னும் மாதங்கள் இருக்குதுல்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஓரளவுக்கு தைரியம் இருந்தாலும் பாஜக ஒரு பக்கம் நேரடியாக மறைமுகமாக ஒரு குடைச்சல் கொடுக்குறாங்க. கூட்டணிக்கு வரியா இல்லையா, நான்லாம் பழையபடி நாடாளுமன்ற தேர்தலில் பேச்சுவார்த்தை பண்ண மாதிரி கதவு திறந்திருக்குது, வாசக்கால் திறந்திருக்குது, டோர் திறந்திருக்குது, இதெல்லாம் வாய்ப்பு இல்லை. கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு நம்ம தலைவர் வராரு, அண்ணாமலை வராரு, படிப்பு முடிச்சுட்டு வந்து கூட்டணி பேச்சுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. அந்த இடத்துல நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா அடுத்த கட்ட முயற்சியை நம்ம பிளான் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அதிமுகனுடைய சின்னத்தை எப்படி பிடுங்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாஜக தலைமை வந்து வேற மாதிரியான ட்ராக் எடுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் மீண்டும் அரசியல் நெருக்கடிகள். அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வாழ்வா சாவா அப்படிங்கிறது. அதே போல் எடப்பாடி பழனிசாமிக்கும் இது மிகப்பெரிய சவால் தான். அவர் இந்த தேர்தலை ஜெயிச்சாதான், இந்த தேர்தலில் முதலமைச்சர் ஆனால்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் கணக்கு பலிக்கும். அடுத்தடுத்த அரசியலில் அவரை நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிமுகவுடைய தலைமை பண்புலையோ பொதுச்செயலர் பதவியிலேயோ இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை அதிமுக தோற்றுவிட்டால், இது ஒரு சின்ன ஒரு கணக்கு தான், அதிமுக ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைக்காமல் ஒருவேளை தோற்றுவிட்டால் அதிமுக இன்று இரண்டாக பிரிந்திருக்கிறது, மூன்றாக பிரிந்திருக்கிறது. தோற்றால் பல பிரிவுகளாக பல துண்டுகளாக பிரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பல தலைவர்கள் அதிமுகவுடைய சீனியர்கள் எல்லாம் நான் தான் பொதுச் செயலாளர், இனிமேல் நான் தான் அதிமுக என்றுதான் அப்படின்னு பல பேர் உரிமை கொண்டாடவோ போராடுவதற்கோ வாய்ப்புகளாக உருவாகக்கூடும். இது எடப்பாடி பழனிசாமி இது சாதாரண விட்டு விடுவாரா, இல்லை சாதுரியமாக செயல்படுவாரா? பிரிந்தவர்களை நீக்கியவர்களை எப்பா சாரிப்பா மன்னிச்சிருங்க, நீ வாங்கப்பா, உங்க எவ்வளோ பிரச்சனை இருக்குது, வாங்கப்பா, ஒற்றுமையாக செயல்படலாம், ஒருங்கிணைந்து செயல்படலாம், நம்ம எல்லாரும் ஒரு தாய் மக்கள், நமக்கு அந்த கட்சியினுடைய ரத்தத்தின் ரத்தங்கள், வாங்கப்பா எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படலாம்னு சொல்லிட்டு அதிமுகவில் பிரிந்தவர்கள், அதாவது ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி இவர்களுடைய பலத்தை மீண்டும் தன் பக்கம் எடுத்துக்கொண்டு நம்ம இந்த பதவியை என்ன எப்படி நம்ம பிரித்து கொள்ளலாமோ அந்த மாதிரி நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாம் வாங்க அப்படின்னு ஒருங்கிணைத்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்மை தான் கொடுக்குமே தவிர ஒருபோதும் தீமை கொடுக்காது. இது அவருக்கே தெரியும், அனைத்து மக்களுக்கும் தெரியும், அதிமுகவுடைய தொண்டர்களுக்கே தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு பயம், நம்ம வந்து கட்சியுடைய பொதுச் செயலருங்கிற பதவியை அதுல இருந்து இறக்கி விடுவார்கள், தூக்கி வெளியே போட்டுருவாங்கிறதான் அவர்களை மூன்று பேரையும் உள்ளே சேர்க்காதது இருக்கு. கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு நடக்கிறாரு. அதிமுகனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஜெயிச்சா அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வலுவான ஒரு சக்தியாக மாறுவார். இல்லை தோற்றால் அதிமுக பல துண்டுகளாக, பல பிரிவுகளாக, பல தலைவர்கள் பிரிந்து செல்வதற்கும் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி வீழ்வாரா வாழ்வாரா பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.